Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் ஒன்றியம் சாத்துக்குடல் கீழ்ப்பாதி ஊராட்சியில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் பள்ளி குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் அங்கன்வாடி கட்டிடம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் MGREGS திட்டத்தின் கீழ் 9 லட்சம் ரூபாய் நிதி அரசால் ஒதுக்கப்பட்டு அந்த கட்டடத்தை ஏற்கனவே அரசு பயன்பாட்டில் பயன்படுத்தி வந்த ஒரு கட்டடம் பாழடைந்து போனதால் அந்த கட்டடத்தை இடித்துவிட்டு புதிய மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் புதிய அங்கன்வாடி கட்டடத்தை கட்டியிருந்தார்கள். திடீரென்று இந்த ஊராட்சியை சேர்ந்தவர் தனிநபர் ஒருவர் இது நீர்நிலை இடத்தில் உள்ளது என்று வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த நீர்நிலை இடத்தில் உள்ளது என்று அப்ஜெக்ஷன் யாரும் தெரிவிக்காததால் அவருக்கு தீர்ப்பாகி இருப்பதாக அரசு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இடம் நாம் ஆய்வு செய்தபோது இந்த இடம் காலி நத்தமாக இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. அதற்கான சான்று நம்மிடத்தில் உள்ளது. ஒரு கட்டடத்தை அரசு கட்ட வேண்டுமென்றால் முதலில் அந்த இடத்தை பார்வையிடுவார்கள். அதன் பிறகு அந்த இடத்தில் என்ன கட்டடம் வரப்போகிறது என்று எஸ்டிமேட் போடுவார்கள். அந்த எஸ்டிமேட் போட்ட பிறகு அதை ப்ரொபோசல் வைப்பார்கள். ப்ரொபோசல் வைத்த பிறகு அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்துவிட்டு அதை ஏஎஸ்ஆக ஆர்டர் செய்வார்கள், ஆணை வழங்குவார்கள். அதன் பிறகுதான் ஒப்பந்ததாரரோ அரசு அதிகாரிகளோ அந்த கட்டடத்தை ஊராட்சி நிர்வாகத்துக்கு ஒப்படைப்பார்கள். அதன் பிறகுதான் ஊராட்சி நிர்வாகம் அந்த கட்டடத்தை கட்டும். இத்தனை அடித்தளங்களுக்கு ஒரு ஸ்டெப், 2 ஸ்டெப், 3 ஸ்டெப், இத்தனை அடித்தட்டுகளை தாண்டி ஒரு கட்டடம் கட்டி பயன்பாட்டிற்கு இருக்கிற நேரத்தில் இப்படி திடீரென்று ஒரு தனிநபர் தீர்ப்பு வாங்கிவிட்டார் அல்லது வழக்கு போட்டுவிட்டார், அவர் என்ன ஆவணங்களை சமர்ப்பித்தார் என்று யாருக்கும் தெரியாது. பழைய காலத்தில் இது அய்யனார் குளம், பக்கத்தில் இருக்கிற ஒரு குளம், அந்த குளத்திற்கு சொந்தமான இடம் என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு இங்கே நம்மிடம் உள்ள சான்று அரசு சான்றில் காலி நத்தமாக இருக்கிறது. எனவே இது பள்ளி குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் சாத்துக்குடல் கீழ்ப்பாதி, சாத்துக்குடல் மேல்பாதி சார்ந்த ஊராட்சி குழந்தைகள், ஏழை எளிய பிள்ளைகள் பயன்பெறுகிற வகையில் இருந்த இந்த அங்கன்வாடி கட்டடத்தை அரசு இடிக்கப் போகிறது அல்லது அரசு அதிகாரிகள் இடிக்க முயற்சி செய்கிறார்கள் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் ஊர் பொதுமக்களின் சார்பிலும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த கட்டடம் இந்த ஊராட்சியை பொறுத்தளவு அனைத்து கட்சிகளுமே ஒன்றிணைந்து ஒரே குரலில் தான் இருக்கிறோம். எல்லாத்திற்கும் இது பயன்பாட்டிற்கு தேவையான கட்டடம் தான். இது ஏதோ மதுபான கூடம் இல்லை. பள்ளி மாணவர்கள் உணவு அருந்தக்கூடிய அங்கன்வாடி கட்டடம். பள்ளிக்கு செல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், பால்வாடி என்று சொல்லக்கூடிய அந்த மழலைகள் பயன்பாட்டிற்கு, அந்த மழலைகள் வந்து விளையாண்டு பயன்பெறக்கூடிய அந்த கட்டடம். அந்த கட்டடத்தை அரசு இடிக்க முயற்சிக்கிறது என்பது வேதனையை தருகிறது. உடனடியாக இதில் மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர், அரசு அதிகாரிகள் தலையிட்டு இந்த கட்டடத்தை இடிப்பதை நிறுத்த வேண்டும். அந்த தீர்ப்பு எதன் அடிப்படையில் வந்திருக்கிறது, அவர் எந்தெந்த சான்றை அளித்திருக்கிறார், அந்த சான்றில் மெய்த்தன்மை உள்ளதா, அந்த சான்று எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு கட்டடத்தை இடிக்க வேண்டுமானால் கொஞ்சம் நேர கால அவகாசம் கொடுக்க வேண்டும். ஆனால் எதுவுமே இல்லாமல் திடீரென்று வந்து கட்டடத்தை இடிக்க வேண்டும் என்பது சொல்வது வாடிக்கையாகிவிட்டது. எனவே இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கட்டடத்தை இடிப்பதற்கு, அங்கன்வாடி கட்டடத்தை இடிப்பதற்கு இங்கே இருக்கிற ஊர் பொதுமக்களும் அனைத்து கட்சி தோழர்களும் விடுதலை சிறுத்தைகளும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இதற்கான செயல் திட்டங்களை, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து நாங்கள் விவாதித்து அறிவிப்போம். கண்டிக்கின்றோம், ஊர் மக்கள் கண்டிக்கின்றோம், அனைத்து கட்சி தோழர்கள்,
இடிப்பதை கண்டிக்கின்றோம். ஊர் மக்கள் கண்டிக்கின்றோம். அனைத்து கட்சி தோழர்கள்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
அங்கன்வாடி கட்டிடத்தை,
அங்கன்வாடி கட்டிடத்தை
இடிக்கின்ற முயற்சியை,
இடிக்கின்ற முயற்சியை
திரும்ப பெறு, திரும்ப பெறு, குழந்தைகள் பயன்படுத்தும்,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. குழந்தைகள் பயன்படுத்தும்,
ஊர் குழந்தைகள் பயன்படும்,
ஊர் குழந்தைகள் பயன்படும்.
அங்கன்வாடி கட்டிடத்தை,
அங்கன்வாடி கட்டிடத்தை தனி நபர் வழக்கால்
தனி நபர் வழக்கால், போலி ஆவணங்கள் மூலம்,
போலி ஆவணங்கள் மூலம்,
போலி ஆவணங்கள் மூலம்,
போலி ஆவணங்கள் மூலம்
தீர்ப்பு வாங்கி இருந்தால்,
தீர்ப்பு வாங்கி இருந்தால்
திரும்ப பெறு, திரும்ப பெறு, சரி பார், சரி பார்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.